ஒரு எழுத்து இரண்டு சொற்கள். இதனுடைய பதில் உங்களுக்கு 5 வினாடிக்குள் தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரியான எழுத்து இம். வாகனம், இதயம். சரியான எழுத்து இன். சூரியன், மனிதன். சரியான சொல் இல். ஊஞ்சல், செங்கல். சரியான எழுத்து கு. விலங்கு, கணக்கு. சரியான எழுத்து கை. உலுக்கை, வழுக்கை. சரியான எழுத்து லை. வேப்பிலை, கற்றாழை. இதோடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான எழுத்து லி. தக்காளி, பப்பாளி. சரியான எழுத்து ஈ. தேங்காய், மாங்காய். சரியான எழுத்து சி. அண்ணாச்சி, தொலைபேசி. சரியான எழுத்து பு. கரும்பு, சிரிப்பு.
சரியான எழுத்து இம். செல்வம், பள்ளம். இதனுடைய பதில நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான எழுத்து சி. இறைச்சி, அண்ணாச்சி. சரியான எழுத்து து. 9, 60. சரியான எழுத்து பு. பிறப்பு, இறப்பு. சரியான எழுத்து இல். கண்கள், ஆண்கள். இதுடைய பதில நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான எழுத்து இம். அபாயம், மோதிரம். சரியான எழுத்து து. பருந்து, விருந்து. சரியான எழுத்து இம். தட்டம், படிவம். சரியான எழுத்து கு. விளக்கு, நறுக்கு. சரியான எழுத்து து. கழுத்து, குருத்து.
இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான எழுத்து இம். தங்கம், இல்லம். சரியான எழுத்து இம். ஆட்டம், சட்டம். சரியான எழுத்து இம். நடனம், நூலகம். சரியான எழுத்து து. பேருந்து, கருத்து. சரியான எழுத்து இல். வளையல், கட்டில். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியான எழுத்து இன். கம்பன், கந்தன். சரியான எழுத்து பூ. வியப்பு, எறும்பு. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Okay, bye, thank you.